ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் மாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து வரை. அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். திதி தேய்பிறை அஷ்டமி நள்ளிரவு இரண்டு இருபது வரை. அடுத்து நவமி. கரணம் பாலவம் மதியம் இரண்டு ஐம்பத்தி ஐந்து வரை. அடுத்து கௌளவம். ராகு காலம் ஏழரையிலிருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரையிலிருந்து பன்னெண்டு, குளிகை ஒன்றையிலிருந்து மூணு, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் ஒன்பதுலேருந்து பத்து, சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், இரவு ஏழரைலேருந்து எட்டரை. துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று கார்த்திகை விரதம், முருகப்பெருமானை வணங்குவோம். அதே போல கோகுலாஷ்டமி, கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா என்று கிருஷ்ணரை வணங்குவோம், ஆராதிப்போம், கொண்டாடுவோம், பக்தி பரவசத்தில் மூழ்குவோம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரோஹிணி மதியம் மூன்று முப்பத்தி எட்டு வரை. அடுத்து மிருகசீரிஷம். திதி தேய்பிறை நவமி நள்ளிரவு ஒன்று முப்பத்தி மூன்று வரை. அடுத்து தசமி. கரணம் சைதுலை மதியம் ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை. அடுத்து கரசை. யோகம் ஹர்ஷணம் இரவு எட்டு முப்பத்தி ஒன்று வரை. அடுத்து வஜ்ரம். ராகு காலம் மதியானம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் காலையில் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், அடுத்து பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், அடுத்து இரவு ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் மூணு நாற்பத்தி ஒன்று வரைக்கும், இரவு மூணு நாற்பத்தி ஒன்று வரைக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. அதை அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், நிதானத்தோடு செயல்படுங்கள். துர்க்கை வழிபாடு செய்வது நன்மை தரும். முருகப்பெருமானை தரிசியுங்கள். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் திருவாதிரை மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது வரை. அடுத்து புனர்பூசம். திதி தேய்பிறை ஏகாதசி நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஏழு வரை. அடுத்து துவாதசி. கரணம் பவம் மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து வரை. அடுத்து பாலவம். யோகம் சித்தி மாலை ஆறு பதினேழு வரை. அடுத்து வியதிவாதம். ராகு காலம் மத்தியானம் ஒன்றையிலிருந்து மூணு, யமகண்டம் காலையில் ஆறரையிலிருந்து ஏழரை, குளிகை காலை ஒன்பதுலேருந்து பத்தரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், அடுத்து பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால், சாயந்தரம் ஆறரையிலிருந்து ஏழரை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனத்தோடு நிதானத்தோடு கோபம் ஏதும் இல்லாமல் செயல்படுங்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று ஏகாதசி விரதம். பெருமாளை தரிசனம் செய்வதும், பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வணங்குவதும், பெருமாளுடைய துளசி தீர்த்தத்தை பருகுவதும் பல நன்மைகளை தரும், பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம்.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் திருவாதிரை மாலை நான்கு முப்பத்தி ஒன்பது வரை, அடுத்து புனர்பூசம். திதி தேய்பிறை ஏகாதசி நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஏழு வரை, அடுத்து துவாதசி. கரணம் பவம் மதியம் ஒன்று இருபத்தி ஐந்து வரை, அடுத்து பாலவம். யோகம் சித்தி மாலை ஆறு பதினேழு வரை, அடுத்து வியதிவாதம். ராகு காலம் மத்தியானம் ஒன்றையிலேருந்து மூணு, யமகண்டம் காலையில் ஆறரைலேருந்து ஏழரை, குளிகை காலை ஒன்பதுலேருந்து பத்தரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், அடுத்து பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால், சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே கவனத்தோடு நிதானத்தோடு கோபம் ஏதும் இல்லாமல் செயல்படுங்கள். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று ஏகாதசி விரதம். பெருமாளை தரிசனம் செய்வதும் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வணங்குவதும் பெருமாளுடைய துளசி தீர்த்தத்தை பருகுவதும் பல நன்மைகளை தரும், பாவங்களை போக்கும் என்பது ஐதீகம். ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ஆவணி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் புனர்பூசம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, அடுத்து பூசம். திதி தேய்பிறை துவாதசி நள்ளிரவு இரண்டு இருபத்தி ஐந்து வரை, அடுத்து திரையோதசி. கரணம் கௌளவம் மதியம் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை, அடுத்து சைதுலை. யோகம் வேதிபாதம் மாலை ஐந்து நாற்பத்தி ஆறு வரை, அடுத்து வரியான். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் மதியம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால், அடுத்தாப்புல நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால், அதை அடுத்து ஆறு மணிலேருந்து ஏழரை வரைக்கும். இன்றைக்கி சந்திராஷ்டமம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே அவர்கள் கவனமாக இருங்கள், நிதானத்தோடு பேசுங்கள், கோபத்தை தவிர்த்து விடவும். ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பஞ்சாங்கம் பார்ப்போம். நட்சத்திரம் பூசம் இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது வரை, அடுத்து ஆயில்யம். திதி தேய்பிறை திரையோதசி அதிகாலை மூணு நாற்பத்தி ஒன்று வரை, அடுத்து சதுர்த்தசி. கரணம் கரசை மாலை மூன்று வரை, அடுத்து வனசை. யோகம் வரியான் மாலை ஐந்து முப்பத்தி எட்டு வரை, அடுத்து பரீகம். ராகு காலம் காலையில் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் மதியம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை காலையில் ஆறுலேருந்து ஏழரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் பகல் பத்து நாற்பத்தி அஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தி அஞ்சு வரைக்க, அடுத்து பன்னெண்டு பதினஞ்சிலிருந்து ஒன்று பதினஞ்சு வரைக்க, சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்க. இன்றைக்கு சந்திராஷ்டமம் தனுசு ராசி அன்பர்களுக்கு. எனவே கவனத்தோடு இருங்கள், நிதானமாக இருங்கள், பேச்சை குறையுங்கள், நிதானத்தோடு பேசுங்கள், கோபத்தை தவிர்த்து விடவும்.